தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள்
பார்த்து வருகிறோம். சென்னை மெரீனாவில் போராட்டம் நடத்தி வந்த தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து போராடி வரும் தூய்மை பணியாளர்கள். இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். லட்சுமணன், வணக்கம். சென்னை மெரினா கடற்கரையில் தூய்மை பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை தற்போது காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
சென்னை பெருநகர மாநகராட்சிக்கு உட்பட்ட மண்டலம் 5 மற்றும் 6 உள்ளிட்ட 1000க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக நிரந்தர பணி வழங்க வேண்டும், இல்லையென்றால் இந்த மாத ஊதியம் பழையபடி 25,000 வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்துதான் கடந்த 40 நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக ஒரு மாதத்திற்கு முன்பாக பார்த்தோம் என்றால் 13 நாட்கள் தொடர் உண்ணாநிலை போராட்டமாக சென்னை பெருநகர மாநகராட்சி அலுவலகம் முன்பு பார்த்தோம் என்றால் தொடர் போராட்டமானது நடைபெற்றது. அவர்கள் நள்ளிரவில் பார்த்தோம் என்றால் காவல்துறையினரால் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து ஒரு பொது இடமாக வழங்கப்பட்டு அந்த இடத்தில் தான் நீங்கள் போராட்டம் மேற்கொள்ள வேண்டும், மாநகராட்சி முன்பு போராட்டம் மேற்கொள்ளக்கூடாது என உயர்நீதிமன்றம் சார்பாக ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கத்திலும் இந்த எழும்பூர் ராதாகிருஷ்ண மைதானம் அருகே மட்டும்தான் நீங்கள் போராட்டத்தில் ஈடுபட வேண்டும், வேறு எந்த பகுதியிலும் ஈடுபடக்கூடாது என அதற்கான அனுமதியும் வழங்கவில்லை. அப்படி ஈடுபட்டால் உங்களை கைது செய்யப்படும் என தொடர்ந்து உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கம் தொடுத்திருந்தது. அந்த வகையில் தான் தற்பொழுது பார்த்தோம் என்றால் கடந்த 4 நாட்களாக தூய்மை பணியாளர்கள் பல்வேறு இடங்களில் தூய்மை பணியில் ஈடுபடும் மக்கள் பார்த்தோம் என்றால் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக கடந்த 4 நாட்களாக தனது வீடு மற்றும் அரசு அலுவலகங்கள் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளில் இந்த போராட்டமானது நடைபெற்று வந்த நிலையில் இன்று திடீரென பார்த்தோம் என்றால் சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய உழைப்பாளர் சிலை அருகே 20க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. குறிப்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த தூய்மை பணியாளர்கள் பொறுத்தவரையுமே தொடர்ந்து 550க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக வலுக்கட்டாயமாக தூய்மை பணியாளர்களை கைது செய்யும் காட்சிகள் நம்முடைய பார்த்தாலே தெரியும் எந்த அளவிற்கு தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு வருவார்கள். மேலும் இந்த அவர்கள் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து கண்டன கோஷங்களை எழுப்பி பிறகும் அந்த வலுக்கட்டாயமாக கைது செய்யும் நடவடிக்கையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இதற்கு முன்பாகவே பார்த்தோம் என்றால் முதலாவது போராட்டத்தில் ஈடுபடும் போது அந்த 13 நாட்கள் போராட்டத்திலே வலுக்கட்டாயமாக தான் காவல்துறையினர் அவர்களை கைது செய்தார்கள். அந்த வகையில் தான் தற்பொழுதும் பார்த்தோம் என்றால் மெரினா கடற்கரை என்பது எப்பொழுதுமே அந்த சாலையை பார்த்தோம் என்றால் போக்குவரத்து நெரிசலாக காணப்படும் சாலை என்பதாலும், மேலும் இதனால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு எதுவும் பிரச்சனை ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையில் தான் காவல்துறையினர் உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று அவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்து பல்வேறு சமுதாய நல கூடங்களிலும் அடைத்து வைப்பதற்கான ஏற்பாடுகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மாநகராட்சி முன்புதான் போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது என்ற உயர்நீதிமன்றம் அந்த உத்தரவை பிறப்பித்திருந்த நிலையில் தற்பொழுது பொது இடமாக இருக்கக்கூடிய, அதுவும் சுற்றுலா தலமாக சென்னையில் இருக்கக்கூடிய பெரிய சுற்றுலா தலமாக இருக்கக்கூடிய மெரினா கடற்கரையில் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களானது வலுக்கட்டாயமாக கைதும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் இந்த கைது நடவடிக்கை மட்டுமே 20க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களாலும் ஈடுபட்டுள்ளார்கள். இது மட்டுமல்லாமல் அவருடைய வீட்டிலேயே பார்த்தோம் என்றால் அயனாவரம், புரசைவாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஒன்னா நிலை போராட்டமாக இந்த தூய்மை பணியாளர்கள் கடந்த 1.5 மாதங்களுக்கு மேலாக இருந்து வருகின்றனர். குறிப்பாக பொது இடங்களில் தான் நீங்கள் கைது செய்கிறீர்கள், ஆனால் வீடுகளுக்குள் போராட்டம் நடத்தினாலுமே அங்குமே அந்த காவல்துறையினர் கைது செய்வதாக அதனை கண்டிக்கும் விதமாக தான் தற்பொழுது இந்த மெரினா கடற்கரையில் போராட்டத்தில் ஈடுபட்ட போது இந்த தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த கைது நடவடிக்கையை எதிர்த்து கண்டன கோஷங்களோடு தூய்மை பணியாளர்கள் இந்த வாகனங்களும் அழைத்துச் செல்லப்பட்டு அவர்கள் இந்த சமுதாய நல கூடங்களில் அடைப்பதற்கான ஏற்பாடுகள் தான் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இதற்கு முன்பாக நேற்று பார்த்தோம் என்றால் இந்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக எதிரொலியாக சென்னை பெருநகர மாநகராட்சி முன்பு 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பெண் காவலர்கள், ஆண் காவலர்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு தொடர்ந்து இப்போ அந்த தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சி அலுவலகத்துக்கும் வராத அளவுக்கு ஏற்பாடுகளானது தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த வகையில் தான் இன்று திடீரென இந்த போராட்டமானது நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களையுமே காவல்துறை கைது நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். குறிப்பாக இன்னைக்கு பார்த்தோம் என்றால் இந்த உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பாக எந்த இடத்தில் போராட்டம் நடத்த வேண்டும் என்பது குறித்து ஆலோசனை மேற்கொள்ள இருப்பதாகவும், மேலும் அந்த இடத்தில் அந்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்ட பிறகு அனைத்து தூய்மை பணியாளர்களும் அந்த இடத்திற்கு வந்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாகவும், மேலும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாகவும் கூறப்பட்டிருந்தது. திடீரென இந்த போராட்டமானது நடைபெற்றிருக்கிறது. இந்த போராட்டம் பொறுத்தவரையுமே உரிமை இயக்கம் சார்பாக நடைபெறவில்லை, அதாவது உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பாக எதுவும் நடைபெறவில்லை. தூய்மை பணியாளர்கள் அவருடைய விருப்பத்துக்கேற்ற வகையில் தான் அவர்கள் பணி வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த போராட்டமானது நடைபெற்றது. உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பாக பார்த்தோம் என்றால், அதாவது அரசு கோரிக்கை வைத்த நிலையில் அந்த அடிப்படையில் தான் ஒரு இடத்தை முடிவு செய்யப்பட்டு அந்த பொது இடத்தில் தான் போராட்டம் நடப்பதற்கான ஆலோசனைகளானதும் விரைவில் நடைபெற இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த போராட்டம் பொறுத்தவரையுமே உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பாகவும் தூய்மை பணியாளர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை எனும் அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்ட களம் பொறுத்தவரையுமே கடந்த 1.5 மாதங்களாகவே நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இது பெரிய ஒரு நாளுக்கு நாள் பெரிய பிரச்சனையாக தான் மாறி வருகிறது. இதற்கு முன்பாக ஜல்லிக்கட்டு பிரச்சனை தான் இந்த அளவிற்கு ஏற்பட்ட நிலையில் தற்பொழுது பார்த்தோம் என்றால் இந்த தூய்மை பணியாளர்கள் இந்த வேலை நிறுத்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சென்னையில் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றாலுமே அந்த போராட்டம் அதிகபட்சமாக 10 முதல் 15 நாட்களுக்குள் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்படும். ஆனால் இந்த போராட்டம் பொறுத்தவரையுமே 40 நாட்கள் கடந்துமே இதுக்கு ஒரு முறையான முடிவு எட்டப்படவில்லை என தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டம் பொறுத்தவரையுமே எங்களுக்கு ஒரு நிரந்தர முடிவு கிடைக்கும் வரை நாங்கள் கைவிடப்படுவதில்லை என இதற்கு முன்பாகவே அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் தெரிவித்திருந்த நிலையில், ஆனால் தற்போது வரை 40 நாட்கள் கடந்துமே இன்னுமே அவர்களுக்கு இந்த முடிவு கிடைக்கவில்லை என்ற எதிரொலியாக இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதன் எதிரொலியாக 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணிக்கு செல்லாததால் பல்வேறு இடங்களில் இந்த குப்பைகளானது தேக்கம் காணப்படுகிறது. அந்த வகையில் இந்த குப்பைகளை சீர் செய்ய தற்காலிகமாக தூய்மை பணியாளர்களானது இந்த வேலைக்கு எடுக்கப்பட்டு அவர்கள் மூலம் இந்த பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த பணிகள் ஒரு பக்கம் மேற்கொள்ளப்பட்டாலுமே ஆனால் சென்னை புறநகர் பகுதியில் பல்வேறு இடங்களில் பார்த்தோம்னால் இந்த குப்பை கழிவுகள் பொறுத்தவரையுமே சுகாதார சீர்கெட்ட நிலையில் தான் காணப்படுகிறது. குறிப்பாக இந்த சிங்கார சென்னை 2.0 என்ற திட்டத்தின் பெருமை கொண்டாலுமே மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் வயிற்றில் அடிக்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் தூய்மை பணியாளர்கள் கோரிக்கை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் எனும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சென்னை மெரினாவில் உழைப்பாளர் சிலை முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வருவது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.
மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அன்பழகன் இணைப்பில் இணைகிறார். அன்பழகன், வணக்கம். தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களை பணி நிரந்தரம் செய்வதில் அரசுக்கு என்ன மாதிரியான சிக்கல் ஏற்பட போகிறது? ஏன் அரசு இவர்களின் கோரிக்கைக்கு செவிசாய்க்காமல் இருக்கிறது பற்றிய விவரங்கள் சொல்லுங்க.
நாம் இது குறித்து ஏற்கனவே மாநகராட்சி ஆணையரிடம் கேட்டபொழுது, ஏனென்றால் ஏற்கனவே சென்னை மாநகராட்சியில் உள்ள 15 மண்டலங்களிலும் ஒரு சில மண்டலங்களை தவிர அனைத்துமே தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த மண்டலம் 5, 6 பொறுத்தவரை அந்த தூய்மை பணியாளர்கள் அந்த ராம்கி நிறுவனத்திற்கு ஒப்படைக்கப்படுவதுதான் பிரச்சனையாக இருந்தது என்று கூறலாம். ஏனென்றால் ஏற்கனவே அவர்கள் சரியாக இந்த ராம்கி நிறுவனம் ஏற்கனவே சரியாக ஊதியம் வழங்கவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு இருந்த தோணுன்னா மீண்டும் அவர்கள் வழங்கும் போது இந்த போராட்டம் எடுத்தது. குறிப்பாக ஏற்கனவே அந்த 45 வயதுக்கு மேல் இருப்பவர்கள் அவர்களுக்கு சம்பள பிரச்சனை, குறிப்பாக 120,000 ரூபாய்க்கு சம்பளம் வாங்குகிறவர்கள் 15,000க்கு அந்த அளவுக்கு குறைக்கப்படாது அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த முக்கிய கோரிக்கை என்னவென்றால், ஏற்கனவே சென்னை மாநகராட்சியில் மண்டலம் 8 இன்னும் மண்டலம் ஒரு சில மண்டலங்களில் ஏற்கனவே காலி இடங்கள் உள்ளன. ஒரு 100க்கும் மேற்பட்ட காலி இடங்கள் உள்ளன. தூய்மை பணியாளர்கள் அவர்களை நியமித்திருக்கலாம். ஆனால் எதற்காக இவர்கள் காலதாமதம் எதுவும் இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் நடப்பதாக தெரிகிறது. ஏனென்றால் ஆளும் கட்சியினர் ஒரு முறை அரசு அதிகாரிகள் கேட்டால் சொல்கிறார்கள், இவரை கேட்டால் அவர்களை சொல்லுகிறார்கள். ஆனால் நகராட்சி நிர்வாகம் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இங்கே சென்னையை பொறுத்தவரை நகராட்சி நிர்வாகம் அந்த மாநகராட்சி அந்த அமைச்சர் பேச்சுவார்த்தைகளும் அமைச்சர் சேகர்பாபு பேச்சுவார்த்தைகளும் அதுவும் ஒரு பெரும் பிரச்சனையாக இருந்தது. இது குறித்து மேயர் எதை பற்றியுமே கவலைப்படவில்லை என்று தெரிகிறது. ஆனால் அவரிடம் நாம் தொடர்ந்து கேட்டிருந்தோம், ஏன் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு சரியான பதில் சொல்லாமல் தான் கொண்டு கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்கள் நினைத்தால் இருக்கும் காலி இடங்களுக்கு இவர்களை நியமிக்கலாம். அதாவது 45 வயதுக்கு மேல உள்ள, ஏன்னா அவர்களுக்கு இந்த தொழிலை தவிர வேறு எதுவும் தெரியாது. குறிப்பாக அந்த பணியாளர்கள் 15 ஆண்டுகளுக்கு மேலாக மண்டலம் 5, 6 அந்த பணிபுரிந்தவர்களுக்கு வேறு எந்த வேலையும் தெரியாது. அவர்களுக்கு திடீரென்று வேலையை விட்டு போக எந்த வேலைக்கு செல்வார்கள். அதே போல அந்த பகுதி மக்கள் இவர்களை தவிர புதிதாக வருபவர்களுக்கு அந்த பகுதியை பற்றி முழுவதுமாக தெரியாது. எந்த இடத்தில் அதிக குப்பைகள் சேரும், எந்த இடத்தில் பிரச்சனைக்குள்ளான இடம் என்பது ஏற்கனவே இந்த தொழிலில் ஈடுபட்டு இந்த பணியில் ஈடுபட்டிருந்தவர்களுக்கு தெரியும். அந்த பிரச்சனைகளை பெரிதாக்காமல் உடனடியாக அந்த குப்பைகளை அப்புறப்படுத்தி வந்தார்கள். இவர்கள் புதிதாக இருப்பவர்களுக்கும் உடனடியாக அவர்களுக்கான அந்த அதை குப்பைகளை கையாள்வதிலே பெரிய சிரமம் இருக்கிறது. அதனாலதான் இந்த அங்கங்கே குப்பைகள் தேங்கி கிடக்கும் நிலையும் உள்ளது. இது உடனடியாக முதல்வர் இன்று வந்து ஒருபுறம் முதல்வருடைய காவலர் தினத்துக்கான உறுதிமொழி ராஜரத்னம் செய்து இருக்கக்கூடிய சூழல்ல இங்கு நம்ம கிட்ட ஏற்கனவே அந்த தூய்மை பணியாளர் அமைப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக இருந்தார்கள். ஆனால் இவர்கள் வந்து அமர்வதற்கு முன்பாகவே அந்த அந்த உடனடியாகவே அவர்களுக்கு வந்து போராட்டம் நடத்துவதற்கு முன்பாகவே வந்து அந்த இன்னும் நிறைய பேர் வர வேண்டியிருந்தார்கள். ஆனாலும் அதற்குள்ளாகவே இவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு தற்போது வேனில் அழைத்துச் செல்கிறார்கள். ஆனால் எங்கே அழைத்துச் செல்கிறார்கள் என்பதுதான் கேள்விக்குறியாக உள்ளது. என்றால் தொடர்ந்து ஏற்கனவே சொன்னபடி யாருக்கும் தெரியாமல் மீண்டும் அந்த இடத்திற்கு ஊடகம் வந்து விடுமா என்ற சமுதாய கூடம் என்றால் ஊடகம் வந்துவிடும் என்ற காரணத்தால் அவர்கள் அங்கு எங்கு அழைத்துச் செல்கிறார் என்று தெரியவில்லை. ஆனாலும் இந்த முடிவு, இந்த தூய்மை பணியாளர்களுக்கான இந்த பணி என்பது ஏனென்றால் நாடு முழுவதும், அதாவது தமிழ்நாடு முழுவதுமே பல இடங்களில் குறைந்த அளவு ஊதியத்திலேயே பணியாற்றிக் கொண்டு வருகிறார்கள். அதாவது ஊராட்சி மன்றம், பேரூராட்சி, நகராட்சி போன்ற மற்ற இடங்கள்லாம் குறைந்த அளவே ஊதியத்தில் பணியாற்றி வருகிறார்கள். அது அவர்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பிரச்சனை இருக்கிறது. ஆனால் சென்னை பொறுத்தவரை மிக முக்கியமான ஒரு மாநகராட்சி. உடனடியாக அரசாங்க முதல்வர் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டால் மட்டுமே ஒரு நிரந்தரமான ஒரு விடிவு பிறக்க முடியும்.
விவரங்களுக்கு நன்றி அன்பழகன்.